ஸோ இன்னியோட மார்க்கெட் ஒரு ஸ்லைட் ஒரு மூமெண்ட்டு தான். பெரிய அளவுக்கு வாலடைலிட்டியும் இன்றைக்கி இல்லை. ஒரு ஸ்மால் பாடி கிட்டத்தட்ட ஒரு டோஜி கேண்டலோட இன்றைக்கி மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸில் இன்றைக்கி அதிகமான ஃபால் இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் காட்ரேஜ் கன்சியூமரோட பிஸ்னஸ் அப்டேட். அது அவங்களோட கம்பெனியை மட்டுமல்ல, ஓவரால் இண்டஸ்ட்ரியை பற்றின வார்னிங்கும் கொடுத்துருக்கிறது. எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸ்லேயும் வீக்னஸ் அதிகமாக இருந்தது. Insurance ஸ்டாக்ஸ் இன்றைக்கி ரெக்கவர் ஆச்சு Nifty ஃபிஃப்டியில். முக்கியமாக லைஃப் Insurance ஸ்டாக்ஸு நாளைக்கும் வாட்ச் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட்டில் life insurance data monthly business update கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன Insurance கம்பெனி பாசிட்டிவாக இருக்குது, என்னென்ன Insurance கம்பெனி நெகட்டிவாக இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். டெக்னிக்கலாக ஒரு சில ஸ்டாக்ஸு மல்டி இயர் ஹையை உடச்சிருக்கு இன்றைக்கி மார்க்கெட்டில். ஸோ அதில் என்னென்ன ஸ்டாக்ஸு வால்யூமோட பிரேக் அவுட் ஆகி ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஜோனில் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நியூஸ் இம்பேக்ட்டு நாளைக்கு என்னென்ன ஸ்டாக் நம்ம கவனிக்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ இதில் இன்னியோட செஷனில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் அப்படின்னா, நான் இன்றைக்கி ஈவினிங் போஸ்ட் மார்க்கெட்லேயும் நிறைய ஸ்டாக்கை பற்றின அப்டேட்டும் கொடுத்துருக்குறேன். இதில் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, சென்செக்ஸு நியர்லி இரநூறு பாயிண்ட் கிட்ட ஃபால், Banknifty நூறு பாயிண்ட் கிட்ட டவுன், எஃப்எம்சிஜி ஒரு அண்டர் ப்ரெஷரில் இருக்குது. நாளைக்கும் இது வந்து பாசிட்டிவாக ஓப்பன் ஆகுமான்றது ஒரு கொஷின் மார்க் தான். ஐடி ஸ்டாக்ஸில் பையிங் அதிகமாக இருந்தது. ஹெச்எஸ்பிசியோட அவுட்லுக் ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட். எல்என்டியோட ரேலி முக்கியமாக Nifty யில் டாப் கெய்னரில் ஒன் ஆஃப் the stock வந்து பார்த்திங்கன்னா எல்என்டி. Insurance ஸ்டாக்ஸும் மந்த்லி டேட்டா இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட்டில் வந்தது, நாளைக்கு நம்ம கவனிக்கலாம். CEAT more than fifteen percentage இன்றைக்கி இன்ட்ராடேயில் இன்க்ரீஸ் ஆச்சு. கேம்சன் பிராண்ட் அப்படின்ற கம்பெனியாக மிஷ்லின் டயர் கம்பெனிலேருந்து டேக் ஓவர் பண்ணுறதுக்கான ஒரு news. Map my India second half முக்கியமாக ரெண்டே முக்காக்கு அப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கான bounce back, more than fifteen percentage இந்த ஸ்டாக் இன்க்ரீஸ் ஆச்சு. அதே போல் பிவிஆர் ஐநாக்ஸு மீடியாவில் ஒரு செல்லிங் ப்ரெஷர், முக்கியமாக இன்றைக்கி டாப் செக்டோரல் லூசரில் வந்து one of the stock one of the sector media ஒன்று, இன்னொன்று F M C G. Kalyan jewellers, K P I T, Angel One, B S E இந்த ஸ்டாக்ஸ்லாம் நாலுலேருந்து ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் இன்றைக்கி பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிருந்தது. ஸோ இது வந்து இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் டீட்டெயிலையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நாளையோட ஸ்டாக்கில் என்னென்ன, நாளையோட செக்டார், நாளையோட ஸ்டாக்ஸ் என்னென்ன வாட்ச் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
ஸோ செவ்வாய்க்கிழமை நாளையோட செஷனில் ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன SECTOR இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது? ஏன்னா இன்றைக்கி செகண்ட் ஹாஃபில் சைனாவோட நியூஸு மெட்டல் ஸ்டாக்ஸ் இன்க்ரீஸ் ஆக ரெக்கவர் ஆச்சு. ஆனால் ஒரு பர்சன்ட் கிட்ட வரல. அதுக்கு முக்கியமான ரீசன் என்னென்னா சைனாவோட ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் வந்து போதுமான அளவுக்கு இல்லை அப்படின்ற ஒரு மீடியாவோட ரிப்போர்ட்டு. மறுபடியும் ஸ்டிமுலஸ் பேக்கேஜுக்கான பாசிபிலிட்டி மெட்டல் ஸ்டாக்ஸில் ரிஃப்ளெக்ட் ஆச்சு. ரெண்டாவது ஐடி அண்ட் ரியல்டி மூணு SECTOR தான் இன்றைக்கி பாசிட்டிவாக இருந்தது. Nifty ஃபினான்ஷியல் நியூட்ரலாக க்ளோஸ் ஆகிருக்கு. அதிகமாக ஹிட் ஆனது ஃபால் ஆனது மோர் தென் டூ பர்சன்டேஜ் ரெண்டு SECTOR இன்றைக்கி. ஒன்று மீடியா, இன்னொன்று எஃப்எம்சிஜி. இன்றைக்கி U S market evening open ஆனது nearly point three point four percentage டவுனில் இருக்குது. மேபி இது நியூட்ரலாக க்ளோஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி நியூட்ரலாக க்ளோஸ் ஆச்சுன்னா நாளைக்கு ஒரு கேப் அப் ஓப்பனிங் எதிர்பார்க்கலாம். இந்தியாவில் நியூ ஆர்பிஐ கவர்னர் கவர்மெண்ட் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்டி ஐஎன்ஆர் கரன்சிக்கு இது ஒரு பெரிய பாசிட்டிவ். ருப்பி யூஎஸ் டாலருக்கு அகைன்ஸ்டாக இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ஆல்ரெடி ரெக்கார்ட் லோக்கு நியரில் தான் ருப்பி டாலருக்கு அகைன்ஸ்டாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ரெண்டாவது விஷயம் என்னென்னா ரூ ருப்பி ரெக்கவர் ஆகும்போது அதே போல் பேங்கிங் ஸ்டாக்ஸு ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ பேங்கிங் ரெகுலேட்டர் ஆர்பிஐக்கு நியூ கவர்னர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது. பேங்கிங் ஸ்டாக்ஸை வாட்ச் பண்ணலாம். Private sector bank, P S U banks நாளைக்கு கவனிக்கலாம். எஃப்ஐஎஸ் இன்றைக்கி பையராக க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க எழுநூற்றி இருபத்தி நாலு கோடி ரூபா அளவுக்கு. டிஐஎஸ் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தெட்டு கோடி ரூபா அளவுக்கு செல்லராக முடிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்படி எஃப்ஐஐ பையராக டேர்ன் ஆகும்போது டிஐஎஸ் வந்து செல்லராக டேர்ன் ஆகிருக்கிறாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்கக்கூடிய ரீட்டைல் ஸ்மால் ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் the stock மறுபடியும் பிரேக் அவுட் ஆகிருக்கு. பல மாதத்தோட ஹை, பல வருஷத்தோட ஹை, ஒரு வருஷத்தோட ஹை, இந்த மாதிரி பிரேக் பிரேக் அவுட் ஆகி டேர்ன் ஆகிட்டு ஒரு ஒவ்வொரு ஸ்டாக்காக டேர்ன் ஆகிட்டு இருக்கு. இது என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் மறுபடியும் மேலே போகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி தான் நம்ம இங்கே பார்க்க முடியுது. ஏன்னா வால்யூமோட ரைஸ் ஆகிறது அப்படியே Market fall ஆனாலும் பெரிய அளவுக்கு ஒரு வீக்னஸ் க்ரியேட் ஆக வாய்ப்பில்லைன்ற ஒரு சுச்சுவேஷன் பார்க்கலாம். February budget session budget announce பண்ணிருக்கு. ஸோ அது வரைக்கும் மார்க்கெட்டில் ஒரு பெரிய அளவுக்கு டிராஸ்டிக் ஃபால் டொமஸ்டிக் லெவலில் இந்தியா லெவலில் பெரிய அளவுக்கு இம்பேக்டை க்ரியேட் பண்ண வாய்ப்பில்லை. பட் ஆனால் ஏற்கனவே இருந்த ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ இந்த மாதிரி ஏதாவது வந்தால் மட்டுமே, அதே போல் இன்ஃப்ளேஷன் டேட்டா ரொம்ப இம்பேக்டை க்ரியேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அடுத்து வர டேட்டாவோட இம்பேக்ட்டும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கலாம். Insurance ப்ரீமியமில் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்டிஎஃப்சி லைஃப்பில் ஒரு வீக் க்ரோத் இருக்குது. ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃப் Insurance ஒரு ஸ்ட்ராங்கான க்ரோத். மேக்ஸ் லைஃபும் குட் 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 லெவல் அப்படின்ற ஸ்டேஜில் இருக்குது. எஸ்பிஐ லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீக் க்ரோத் கொடுத்துருக்குறாங்க. இல்லை இல்லை எல்ஐசி எல்ஐசி ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டர், வீக் க்ரோத் தான் கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி ஏழு percentage November month premium drop ஆகிருக்கு.
New R B I Governor Sanjay Malhotra. ஆக்சுவலாக இவர் வந்து ரெவன்யூ செக்ரட்டரி ஆல்ரெடி இப்போ கரண்ட்டில் இருக்கிறவர். ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தொண்ணூ நைன்டிஸ் பேட்சில், கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிராஜுவேட் ஐஐடி கான்பூரில். ஸோ பப்ளிக் பாலிசி பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறார். ஸோ இவரோட பேக்ரவுண்ட் ஒரு குவாலிஃபைட் பர்சனை வந்து ஆர்பிஐ கவர்னராக கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்கிறது. மார்க்கெட்டுக்கு இது ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டாக பார்க்கலாம். பஜாஜ் ஃபின்சர்வோட பிஸ்னஸ் அப்டேட், இவங்களோட மேஜர் பிஸ்னஸ் Insurance. இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபா அளவுக்கு ப்ரீமியம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே போல் லைஃப் இன்சூரன்ஸில் அறுநூற்றி ஐம்பத்தொம்பது கோடி ரூபா. கிராஸ் டைரக்ட் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு ஜென்ரல் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும். வோடஃபோன் ஐடியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ரூபா ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட். ஒமேகா டெலகாம், உஷா மார்டின் இந்த ரெண்டு கம்பெனிக்கும் ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணுறாங்க. அதாவது உஷா மார்டினும் சரி ஒமேகா டெலகாமும் வோடஃபோன் ஐடியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்றது தான் இது மூலமா பார்க்க முடியுது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ரூபா வோடஃபோன் ஐடியாவுக்கு இது ஒரு பாசிட்டிவ். ரெண்டாவது Insurance பில் வந்து ஆல்ரெடி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ரெகுலேட்டர் வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கான ஒரு நியூஸ் மீடியாவில் வந்தது. பட் அது வந்து எல்ஐசி வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லை Insurance பில்லில். Hundred percentage foreign direct investment இந்தியாவில் வந்தாலும் அது வந்து எங்களுக்கு கவலை இல்லை, அது பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணாது. ரெண்டாவது காம்போசிட் Insurance வந்து லைஃப் இன்சூரன்ஸ்க்கு ஒரு setback. Foreign direct investment negative தான் எல்ஐசியை பொறுத்த வரைக்கும். அதே போல் காம்போசிட் லைசன்ஸும் வந்து ஒரு நெகட்டிவ் தான். ஏன்னா லைஃப் Insurance எல்ஐசியை பொறுத்த வரைக்கும் லைஃப் இன்சூரர் அப்படின்னு ஒரு சோல் லைஃப் இன்சூரர் அப்படின்னு சொல்லலாம். பட் காம்போசிட் லைசன்ஸ்னு வரும்பொழுது ஜென்ரல் Insurance லைஃப் Insurance ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரு லைசன்ஸ் அப்படின்னு வரும்போது எல்ஐசி என்ன ஸ்டெப் எடுக்க போகிறாங்கன்றதும் ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டராக இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் நெகட்டிவ் இம்பேக்டாக இருந்தாலும் எல்ஐசியோட ஃபீட்பேக் நாளைக்கு நம்ம கவனிக்கலாம். ரேட்டிங் சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேதாந்தா சேர்மன் இடி நவில் இன்றைக்கி ஒரு டிஸ்கஷனில் நிறைய விஷயங்கள் கம்பெனி பற்றின ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வேதாந்தாவோட டீமர்ஜர் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருந்த விஷயம். ஸோ இதுக்கான டைம் டியூரேஷன் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஃபினான்ஷியல் இயரோட முதல் குவார்ட்டரில் வந்து பார்த்திங்கன்னா கன்க்ளூட் ஆகுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. dividend பாலிசி வந்து மெயின்டைன் பண்ணுறதாம், அதாவது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான dividend ஈல்டு மெயின்டைன் பண்ணுறாங்க, அது வந்து கண்டினியூ ஆகுன்றதை கொடுத்துருக்கிறது. வேதாந்தா ரேட்டிங் சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு மேனேஜ்மெண்ட் அனில் அகர்வாலோட இந்த கமெண்ட் வந்து ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட்னு பார்க்கலாம். சின்ஜின் இன்டர்நேஷ்னல் நாளைக்கு பிளாக் டீல் இருக்குது டிசம்பர் பத்து. பயோகான் வந்து ஆல்ரெடி ஹோல்ட் பண்ணியிருந்த ரெண்டு பர்சன்டேஜ் ஷேர்ஸ் ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
நியர்லி அறுநூற்றி நாற்பது அறுநூற்றி நாற்பது கோடி ரூபா அளவுக்கு இந்த டீலோட வேல்யூ. ஸோ அப்போ ரெண்டு ஸ்டாக் நம்ம கவனிக்கலாம். ஒன்று பயோகான், இன்னொன்று சின்ஜின் இன்டர்நேஷ்னல். இது வந்து அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்குறாங்க. மெகா ஆர்டர் ஒன் ஜிகாவாட்டுன்றது. ஸோ இந்த ஆர்டரை வாரி எனர்ஜி ரிசீவ் பண்ணியிருக்கிறது ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட். ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலோட நவம்பர் மந்த் பிஸ்னஸ் அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. அஞ்சு பர்சன்டேஜ் இயர் ஆன் இயர் வந்து steel production, crude steel production increase ஆயிருக்கு. பிஎல் இன்னைக்கு மார்க்கெட் ஹவர்ஸில் வந்த நியூஸ் என்னென்னா அறுநூற்றி முப்பத்தி நாலு கோடி ரூபாக்கான ஆர்டர் ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்னோட எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னா பிஎஸ்யூ கம்பெனிஸும் நாளைக்கு கவனிக்கலாம். ஏன்னா நிறைய பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் வந்து கொஞ்சம் நியூட்ரல் பேட்டர்னில் தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. அது நாளைக்கு மேபி ஏதோ ஒரு ட்ரிகர் வரும்போது அது பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெட்ரோபாலிஸ் அக்விசிஷன் நியூஸ் கொடுத்துருக்குறாங்க. டய கோர் டயக்னாஸ்டிக்ஸ் அப்படின்ற கம்பெனி இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபா அளவுக்கு நியர்லி மெட்ரோபாலிஸ் கவனிக்கலாம். டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கான நியூஸு என்ஹெச்பிசி கவனிக்கலாம். அதே போல் சுப்ரியா லைஃப் சயின்ஸு இன்றைக்கி மார்க்கெட் ஹவர்ஸில் வந்த நியூஸு அப்ரூவல் ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க பிரேசில் கவர்மெண்ட்லேருந்து, ஹெல்த் அத்தாரிட்டியிலேருந்து. ஸோ சுப்ரியா லைஃப் சயின்ஸ்க்கு இது பாசிட்டிவ். போரோசில் ரினியூவபிள் முக்கியமாக ஆன்டி டம்பிங் டியூட்டி வந்து இந்தியாவோட ஆன்டி டம்பிங் டியூட்டி வந்து பெனிஃபிஷியலான ஒரு ஸ்டாக் அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க ப்ரோக்கரேஜஸ். அதே போல் வாரி எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏற்கனவே வாரி எனர்ஜி இதுக்கு முன்னாடி பார்த்ததில் ஆர்டர் ரிசீவ் பண்ணியிருக்கிறது பாசிட்டிவ். பட் ஆனால் இதில் வந்து பார்க்கும்போது வாரி எனர்ஜிக்கு இது ஒரு ஸ்மால் செட் பேக்காக பார்க்கலாம். Shyam Metalics November month business update, Zaggle Prepaid H D F C பேங்கோட பார்ட்னர்ஷிப் டீல். இதில் ஜாகில் ப்ரீபெய்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் அப்பர் சர்க்கியூட் ஆயிருக்கு இன்றைக்கி இன்ட்ராடேல. Shyam Metallic November month business அப்டேட்டும் நாளைக்கு பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டாக் அப்படின்னா, முக்கியமான ஒரு செக்டார்னால் காப்பர் செக்டார் வாட்ச் பண்ணலாம் நாளைக்கு. இந்துஸ்தான் காப்பர், வேதாந்தா, நால்கோவும் கவனிக்கலாம். ஏன்னா இந்தியாவோட காப்பர் டிமாண்ட் பதிமூணு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பெரிய அளவுக்கு இது ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ். ஸோ மெட்டல் செக்டாரில் காப்பர் ரிலேட்டட் கம்பெனிஸ் வாட்ச் பண்ணலாம். ரெண்டு Adani குரூப், ஆக்சுவலாக என்டையர் Adani குரூப்புக்கு நொமுராவோட அப்டேட் வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம். மோஸ்ட் அட்ராக்டிவ் கம்பெனி, கார்ப்பரேட் கம்பெனியாக Adani குரூப் இருக்குன்றதை நொமுரா அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நிறைய பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து அடுத்தடுத்து வந்துட்டு இருந்தாலும் நொமுராவோட இந்த அபவுட் இந்த ஃபீட்பேக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டாக பார்க்கலாம். Adani நாளைக்கு கவனிக்கலாம். அதே போல் Adani கிருஷ்ணப்பட்டினம் போர்ட்டில் வந்து பெட்ரோலியம் இம்போர்ட் பண்ணுறதுக்கான அப்ரூவல் ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ Adani போர்ட்டுக்கு இது பாசிட்டிவ். ஏன்னா இன்றைக்கி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிருந்தது. செபியோட முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, Unregulated platform, unlisted securities. Unli unlisted செக்யூரிட்டிஸ்ன்றது stock மார்க்கெட்டில் ஆல்ரெடி ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு சிலருக்கு இது தெரிஞ்சிருக்கும். அன்லிஸ்டட் கம்பெனிஸ்னால் என்னென்னா, ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வராமல் ட்ரேட் ஆகாத கம்பெனிஸு வெளியில் அன்ரெகுலேட்டட் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறது. எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா, நிறைய கம்பெனிஸ் இன்னும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வரல, வர்றதுக்கான ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இன்வெஸ்டர்ஸ் வந்து அந்த ஷேர்ஸ் ஹோல்ட் பண்ணியிருக்கிறாங்க, மேனுவல் ப்ராசஸில் அந்த ஷேரை வாங்கி. ஸோ அதுக்கான ஒரு சில புரோக்கர்ஸு, ஒரு சில கம்பெனிஸ் இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா Star Health Insurance already Rakesh Jhunjhunwala invest பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் அது ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய லார்ஜ் இன்வெஸ்டாரும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போது இதுக்கு ஒரு அன்ரெகுலேட்டட் அன்ரெகுலேட்டட் பிளாட்ஃபார்ம் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு பண்ணியிருக்கிறதா ஒரு நியூஸ் வந்து மீடியாவில் வந்திருந்தது. ஸோ அதை வந்து SEBI இப்போது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் எக்ஸ்சேஞ்சில் த்ரூ ஸ்டாக் புரோக்கர் மூலயமா லிஸ்டட் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பட் இந்த மாதிரி அன்ரெகுலேட்டட் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி அன்லிஸ்டட் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது கண்டிப்பாக அது பெரிய இம்பேக்ட்டு, மேபி லாஸ் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. மேப் my India ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி செகண்ட் ஹாஃப் முக்கியமாக இந்த ரெண்டே முக்காக்கு அப்புறம் ஒரு பதினேழு பர்சன்டேஜ் கிட்ட ஒரு ஜம்ப் இருந்தது. ஏன்னா இவங்களோட பேரண்ட் கம்பெனி இன்வெஸ்ட்மெண்ட் நியூஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க லாஸ்ட் வீக்கில். அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட எட்டு டு பத்து பர்சன்டேஜ் கிட்ட ஃபால் ஆச்சு. அதுலேருந்து இப்போ டபுளாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நாளைக்கும் இந்த ஸ்டாக் நம்ம கவனிக்கலாம். ட்ரைடன்ட் வந்து இன்றைக்கி more than ten to fifteen percentage increase ஆச்சு. மூவாயிரம் ரூபா மூவாயிரம் கோடி ரூபா ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கான மத்திய பிரதேஷ் டெக்ஸ்டைல் செக்டாரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான நியூஸ் கொடுத்துருந்தாங்க. டிக்சன் வந்து இம்போர்ட் ஆத்தரைசேஷன் ஸ்கீமில் வந்து லேப்டாப் பிசிக்கான டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது டிக்சனுக்கு ஒரு ஸ்மால் பாசிட்டிவ். இப்போது ஒரு ஸ்டாக்கில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னா மிஷ்டான் ஃபுட் அப்படின்ற கம்பெனி ஏன் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, என்ன பிரச்சனை கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்றது இந்த நியூஸில் இருந்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். மிஷ்டான் ஃபுட் அப்படின்ற கம்பெனி ஷேர் இருபது பர்சன்டேஜ் லோயர் சர்க்கியூட்டாக இருக்குது. அவங்களோட பிஸ்னஸ் ஆக்டிவிட்டி க்ரோத்து இது ரிலேட்டடாக செபியோட ஷோகாஸ் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. இது என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் அடுத்து வரப்போகிற நியூஸை பொறுத்து தான் ஸ்டாக்கோட மூவ்மெண்ட் இருக்கும். அதனால் இந்த பிரச்சனை தீர்ற வரைக்கும் இந்த ஸ்டாக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறது பெட்டர். கிரீவ்ஸ் காட்டனில் இன்றைக்கி பிளாக் டீல் ட்ரேட் ஆகிருக்கு. கேடியா செக்யூரிட்டிஸ், அதாவது விஜய் கேடியா இந்தியாவில் இருக்கிற one of the large investor, பன்னிரெண்டு லட்சம் ஷேர்ஸ் வந்து இரநூத்தி எட்டு ரூபா எண்பத்தி ஏழு காசு, அதாவது பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஷேர்ஸ் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி ரூபா அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறார். நாளைக்கு கிரீவ்ஸ் காட்டன் கவனிக்கலாம்.
டெக்னிக்கலாக மட்டுமே நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சில ஸ்டாக் இது வந்து லேர்னிங்காக மட்டுமே, எந்த ஒரு ரெக்கமெண்டேஷனும் இது இல்லை. பிரேக் அவுட் ஆகிருக்கிற companies Max India, CEAT limited, L and T, Polyplex, Kalyan Jewellers, Lloyds Metal, Wipro, Zen Technologies, Indian Bank, Nelco, இந்த ஸ்டாக்ஸ்லாம் நம்ம கவனிக்கலாம். அதே போல் ரெக்கார்ட் ஹையை வால்யூமோட உடைச்சிருக்கிற ஸ்டாக்ஸு ட்ரைடென்ட் லிமிடெட் பத்து பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருந்தது. ஜிஎம்ஆர் இன்ஃப்ரா ரெண்டு பர்சன்டேஜ் வால்யூம் இன்னைக்கு கிட்டத்தட்ட one crore ninety one lakhs share trade ஆயிருக்கு. வெல்ஸ்பூன் லிவிங்கும் more than one crore shares இன்றைக்கி ட்ரேட் ஆயிருக்கு. ஆறு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக் பாசிட்டிவ். அதே போல் கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடி ஷேர்ஸ் கிட்டத்தட்ட ட்ரேட் ஆயிருக்கு. One crore twenty one lakhs nearly. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸும் ரொம்ப ஹையர், ஆறு பர்சன்டேஜ் ஸ்டாக் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மேபி ஏதாவது பிளாக் டீல் ட்ரேட் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் Lemon Tree Hotel, CEAT limited, RITES limited, C G பவரும் நியர்லி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ஷேர்ஸ் இன்றைக்கி ட்ரேட் ஆயிருக்கு. ஜேகே டயர் நாற்பத்தி மூணு லட்சம் ஷேர்ஸ் ட்ரேட் ஆயிருக்கு. ஏழு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இண்டோ கவுண்ட் இண்டஸ்ட்ரீஸ் பதினாலு பர்சன்ட் இன்றைக்கி இந்த ஸ்டாக் நியர்லி முப்பது லட்சம் ஷேர்ஸ் ட்ரேட் ஆயிருக்கு. Lloyds Metal and Energy record ஹையை இன்றைக்கி உடச்சி நாலு பர்சன்டேஜ்க்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பதினெட்டு லட்சம் ஷேர்ஸ் இன்றைக்கி ட்ரேட் ஆயிருக்கு. ஸோ என்னென்ன ஸ்டாக்கு நம்ம கவனிக்கலாம் நாளையோட ட்ரேடிங் செஷனுக்கும் சரி, இப்போது நியர் டேர்முக்கும் நம்ம கவனிக்கக்கூடிய ஸ்டாக்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். மார்க்கெட் ஸ்டில் பாசிட்டிவ் மொமெண்டம் தொடர்ந்து இந்த லெவலில் இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கிற வரைக்கும் இந்த வாரத்தில் பாசிட்டிவ் மொமெண்டம் தொடர்ந்து கண்டினியூ ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்து Nifty யோட சார்ட் பேட்டர்ன் எப்படி இருக்கும், Nifty யோட சார்ட் பார்க்கலாம். இருபத்தி நாலாயிரத்தி அறநூறில் Nifty இன்னைக்கு க்ளோஸ் ஆகிருக்கு. ஆக்சுவலாக வந்து என்னென்னா கடந்த வியாழக்கிழமை ஒரு பெரிய வாலட்டைல் இருந்தது. கிட்டத்தட்ட ஐநூறு பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு ரேஞ்சு தான் அந்த வாலட்டிலிட்டி. இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு பிலோ வந்து உடைச்சது, அதுதான் லோ. அதே போல் இருபத்தி நாலு எட்நூற்றம்பது ஹை போயிருந்தது. ஸோ ஒரு லார்ஜ் வாலட்டைல் வாலட்டைல் வந்து வியாழக்கிழமை இருந்தது. வெள்ளிக்கிழமை அந்த ஒரு என்கல்ஃபிங் பேட்டர்ன் சொல்லுவோம், புல்லிஷ்லேருந்து பேரிஷ் டர்ன் ஆகிற ஒரு என்கல்ஃபிங் பேட்டர்ன். அப்போ இந்த பேட்டர்ன் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு கேண்டல் தான் என்கல்ஃபிங், ஒரு லார்ஜ் பேரண்ட் கேண்டல், அதுக்கு அடுத்தது சைல்டு கேண்டல் அந்த பாடியை வந்து என்கல்ஃப் பண்ணி வந்திருக்கும். ஸோ அப்போ என்னென்னா நேத்தியோட கேண்டல், அதாவது நேத்தின்றது வெள்ளிக்கிழமையோட கேண்டல் வந்து பாடிக்குள்ளே வரல, பட் பாடியோட கொஞ்சம் மேலே வந்திருக்கு. ஆனால் அந்த அப்பர் விக்குக்குள்ளேயே ஃபார்ம் ஆயிருக்கு. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் என்ன நடக்கும், வியாழக்கிழமையோட ஹைக்கு மேலே ஒரு புல்லிஷ் கேண்டலோட க்ளோஸ் ஆச்சுன்னா ட்ரெண்ட் இன்னும் பவுன்ஸ் பேக் இருக்கும். அதே போல் வியாழக்கிழமையோட லோ இருபத்தி நாலு இரநூறு கிட்ட இருக்குது, இருபத்தி நாலு முந்நூறு. அந்த லெவலுக்கு கீழே ஒரு பேரிஷ் கேண்டலோட க்ளோஸ் ஆனால் மறுபடியும் Market fall ஆக வாய்ப்பு இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்விங் ட்ரேடிங் ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்க்குள்ளே மூவ்மெண்ட் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த லெவலை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ரெண்டாவது இந்த ரெண்டு லெவல் இருபத்தி நாலு தொள்ளாயிரமும் இருபத்தி நாலு முந்நூறுக்குள்ளவே மார்க்கெட் மூவ்மெண்ட் இருக்குன்னா ஒரு கன்சாலேஷன் இருக்கும். ஹையர் ஜோன்லேருந்து ஃபால் ஆகும், பாட்டம்லேருந்து ரைஸ் ஆகும். இதுதான் வந்து இந்த ரெண்டு லெவலுக்கு பிட்வீனில் மூவ்மெண்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த செஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழில் ஸ்டாக் மார்க்கெட்டை லேர்ன் பண்ணுறதுக்கான பெஸ்ட் யூடியூப் சேனல். அது மட்டும் இல்லை, டெலிகிராம் குரூப் லைன் ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி, வணக்கம்.